வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஓபிஎஸ் ஆதரவாளர்களை அதிமுக பக்கம் இழுக்க எடப்பாடி முடிவு, அதிமுகவில் இணைக்க பேச்சுவார்த்தை. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்லையும் தேனி, மதுரை போன்ற இடங்களெல்லாம் பேச்சுவார்த்தை அதிக ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே டிடிவி ஆதரவாளர்களையும் தன் கையகப்படுத்த முயற்சிகளை செய்து கொண்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த இடத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா எடப்பாடி வந்து சில சென்டிமெண்டான சில வார்த்தைகளை சொல்லி அவங்களை தன் பக்கம் இழுக்கிறாரு. எவ்வளவு செலவு பணம் செலவு பண்ணாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அது என்னங்கிறது விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏற்கனவே டிடிவி ஆதரவாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுது ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், அவருடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லோரிடமும் பேசி கூண்டோடு அதிமுக பக்கம் அவர்களை நகர்த்துவதற்கான வாய்ப்புகளை பேசி கொண்டிருப்பதாக சில தகவல்கள். இன்னைக்கு தினகரன் வந்த செய்திப்படி பார்த்தீங்க அப்படின்னா, டெல்டா மாவட்டத்தில் இருக்கும் கூண்டோட வந்து எடப்பாடியிடம் சேர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுல சில சில மாவட்ட செயலாளர்கள் ஓபிஎஸ் பக்கம் இருந்தாலும் அவர்களிடம் அந்த ஒன்றிய தலைவர்கள்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, ஏங்க உங்களை நம்பி நாங்கள் நிறைய செலவு பண்ணோம் போன எலெக்ஷன் வரைக்கும், பட் ஆனால் நமக்கு ஒண்ணுமே நடக்கிற மாதிரி தெரியல. ஒரு பாஜகவிடம் சொல்லி நமக்கு எப்படியாவது அதிமுகவை தன் பக்கம் இழுப்பாரு, ரெட்டலை நம்ம பக்கம் வரும் நம்ம நம்பிட்டு இருந்தோம். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் எதுவுமே செய்யற மாதிரி கிடையாது. ஆனால் புகழேந்தி அவர்கள் வெளியில போன மாதிரி நம்மளும் வெளியில போறதா நல்லது. அதாவது தாய் கழகத்துக்கே போய் நம்ம ஐக்கியமாயிடலாம். அவங்க பணம் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, அவங்க உள்ளாட்சி தேர்தலை நமக்கு சான்ஸ் கொடுக்குறேங்கிறாங்க. ரெண்டாவது 2026 ஆட்சிக்கு வந்தாலும் வரலாம் அதிமுக, அதனால அங்க போய் ஐக்கியமாறதான் நமக்கு நல்லதுன்னு சொல்லி அவர்கள் சில முடிவுகளை எடுக்கிறார்கள். அதே போல திமுக கூட்டணியில இருந்தும் அதிமுக பக்கம் ஒரு சில கட்சிகள் போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கே நேரு கூட ஒரு இடத்துல பேசியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, திருமாவளவனும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சில எதிர்ப்பை திமுக ஆட்சியின் மீது வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். அதாவதுங்க, இந்த இடத்துல சுயநலவாதிகளாக கம்யூனிஸ்டும் விடுதலை சிறுத்தைகளும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும், விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக கூட்டணியில தான் இருக்கோம், வெளியில போக மாட்டோம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கே என் நேரு சொல்றதை பார்த்தா ஒருவேளை உடைந்து விட்டதோ அப்படின்றலாம் ஒரு சந்தேகத்தை அது எழுப்புகிறது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான கூட்டணி வந்து வெற்றி பெறுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியும் இருக்கிறது. தேமுதிகவே இப்போ வேற எங்கேயாவது போலாமா, பாஜக பக்கம் போலாமா, இல்லை விஜய் கட்சிக்கு போலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வருது. ஒருவேளை தனிமைப்படுத்தப்பட்ட அதிமுக அப்படின்னா விசிகாவுக்கு 40 சீட்டு கூட நாங்கள் கொடுக்க தயாரா இருக்கோம்னு கூட சொல்லலாம். ஏன்னா கூட்டணிக்காக அவர்கள் எது வேண்டுமானாலும் செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கிறது. காங்கிரஸ் வந்து போக மாட்டாங்க, பட் காங்கிரஸ் போகலன்னா விசிகாவும் போகாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லோரிடமும் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கு பதிலாக ஓபிஎஸ் இடமும் சசிகலாவிடமும் டிடிவி தினகரனிடம் இருக்கிற அதிமுகவினரை தன் பக்கம் இழுப்பதற்கான முயற்சிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஆள் தானங்க வேணும், ஓட்டு போடுறதுக்கு ஆள் வேணும். ஓபிஎஸ் ஓட்டு போட போறாரு, சசிகலாவா ஓட்டு போட போறாங்க, டிடிவி தினகரனா ஓட்டு போட போறாரு, மக்கள் தானே ஓட்டு போட போறாங்க. அவங்க நிர்வாகிகள் எல்லாம் தான் நம்ம பக்கம் இழுங்க, அதுக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல பாத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த முடிவுகளை மாற்றி ஒரு ஷாக்கிங் கொடுத்துட்டு இருக்கிறார் எடப்பாடி. அது ஒரு வகையில நல்லது அப்படின்னாலும் மக்கள் ஓட்டு போடுறவங்க வந்து ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது தான். நீங்க கட்சியில இருக்கிற மனிதர்களை நீங்க வந்து கூட்டுறலாம், ஆனால் பழனிசாமி அவர்கள் வந்து அந்த விஷயத்தை செய்வாரா அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கிறது. இன்னொரு விஷயம், அதாவது விஜய் தரப்போட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வருது. பட் அது இன்னும் ஒரு கன்ஃபார்ம்டு நியூஸா வரலங்கிறதால நான் இன்னும் பேசல. கண்டிப்பா இன்று மாலைக்குள் நம்ம அதுக்கான செய்திகள் வந்தப்புறம் நம்ம பேசுவோம். இன்னொரு விஷயம், அது ஓபிஎஸோட மகன் ரவீந்திரநாத் கூட விஜயோட பேசிட்டு இருக்காரு, அங்க போயிடலாம் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா ஓபிஎஸ் நேத்திக்கு கொடுத்த பேட்டியில அதெல்லாம் கற்பனையான கதை, நாங்க எல்லாரும் அதிமுகவை நோக்கி தான் போவோம், மற்ற விஷயங்களை நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு, அதாவது எந்த ஒரு இடத்துலையும் சரிங்க, அதிமுக என்கிற ஒரு கட்சி ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்துல தான் அதுக்கான வெற்றி சாத்தியம்னு சொல்றோம். அதை தான் எடப்பாடி என்ன பண்றாருன்னா, ஓபிஎஸ் விட்டுருங்க, வைத்திலிங்கத்தை விட்டுருங்க, மற்ற எல்லாரையும் உள்ள கூப்பிட்டுவாங்க, ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எல்லாரையும் நம்ம கட்சியில சேருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாய்மொழி உத்தரவை சொல்லியிருக்காரு. அதனாலதான் ஓபிஎஸ்க்கு எதிராக செயல்பாடுகள் வந்து வேகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ ஓபிஎஸ் ஒன்றும் பண்ண முடியாம கையை பிசைந்து உட்காந்துருக்காரு. காரணம் என்னன்னா, சார் உங்களை நம்பி நாங்கள் நிறைய விஷயங்களை பண்ணோங்க, செலவு பண்றோம், எலெக்ஷன் செலவு பண்றோம், எல்லாம் பண்றோம். ஆனா நமக்கு வந்து இரட்டைலை கிடைக்கலையே, கிடைச்சதுன்னா நம்ம இருக்கலாம், இல்லைன்னா ஓபிஎஸ் கிட்ட இருக்கிறதுக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்குறாங்க. யாரு? ஓபிஎஸ் ஆதரவாளர்கள். ஸோ இது வந்து ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. அதே போல டிடிவி தினகரன் கிட்ட இருக்கிறவங்களையும் கூப்பிடுறாரு எடப்பாடி. ஆனா அது அந்த அளவுக்கு சாத்தியம் இருக்குமான்னு தெரியல. ஆனா ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. இதை வச்சு 2026 தேர்தலை வெற்றி பெற்று விட முடியுமா அப்படின்னா தெரியல. ஏன்னா மக்கள் ஓட்டு போடுற மக்களை விலைக்கு வாங்க முடியாது இல்ல. நீங்க கட்சிக்காரங்களை விலைக்கு வாங்கலாம், மாவட்ட செயலாளர்கள் விலைக்கு வாங்கலாம், ஒன்றிய செயலாளர்கள் விலைக்கு வாங்கலாம், ஆனால் மக்களை விலைக்கு வாங்க முடியாது அப்படிங்கிறது தான் எடப்பாடிக்கு சொல்ல வேண்டிய செய்தி. இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. அதாவது இப்ப நீங்க எடப்பாடியை விட அவருடைய மகன் மிதுன் சக்கரவர்த்தி அவர் வந்து நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்லாம் செய்திகள் வருது. இப்ப பிரசாந்த் கிஷோரோட அவர் தான் பேசிட்டு இருக்காரு அப்படின்றதுதான் அன்னைக்கு எடப்பாடி சொல்றாரு. அதாவது வேட்பாளர்கள் தேர்வு அதிமுகல வந்து அந்த தேர்தல் நிபுணர்கள் தான் பண்ண போறாங்க, அவங்க செலக்ட் பண்ற வேட்பாளர்கள் தான், நானே எதுவும் பண்ண போறது இல்லை. ஏன்னா யார் வெற்றி பெற போகிறாரோ அவரை தான் அவங்க லிஸ்ட்ல செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாரும் பண்ண போறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 4 நாட்கள் முன்னாடி ஒரு அறிக்கையாக வந்துச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதை நம்ம சேனல்லே அதை பேசியிருக்கோம். ஸோ எடப்பாடி வந்து மாஸ்டர் பிளான் போடுறாரு, இதெல்லாம் வந்து நடந்தால் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் கிளம்புது. இன்னொரு விஷயம், ஓபிஎஸ் அவர்களை தனிமைப்படுத்துறது அப்படிங்கிறத வந்து பண்ணிட்டு இருக்காரு. நம்ம கூட சொல்லி இந்த பாவம் ஓபிஎஸ் வந்து எடப்பாடி நிறைய சோதிக்கிறாரு, அவருடைய கட்சியில இருக்கவங்களெல்லாம் இந்த பக்கம் இழுக்கிறாரு அப்படின்னு நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனால் இந்த இந்த முயற்சி வந்து வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு செய்தி. டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற அந்த 4-5 மாவட்டங்கள்ல இருக்கிற ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கூண்டோடு எடப்பாடியிடம் சேரப்போகிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி. இந்த விஷயம் என்ன அப்படின்னா, பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் பணம் இருக்குங்க, விளையாடுவார். ஆனா ஓபிஎஸ் பணம் செலவு பண்ண முடியல. அவர் குடும்பத்திலையும் பிரச்சனைங்க. அவங்க அண்ணா இவர் ரவீந்திரநாத்துக்கும் அவங்க அண்ணனுக்கும் தகராறு பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஓபிஎஸ்க்கும் ஓபிஎஸ் மனைவிக்கும் பிரச்சனை, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. சொத்து தகராறு வேற இருக்கு. இதெல்லாம் சரி பண்றதுக்கே ஓபிஎஸ்க்கு நேரம் சரியா இருக்கு. அதனால அவருக்கு மனநிலை அப்படிங்கிறது ஒரு மாதிரி ஒரு இதுல இல்லை. அவரு வீட்டுல தங்குறதே இல்லை, மாறி மாறி தங்கிட்டு இருக்காரு, ஹோட்டல் ரூம் போட்டு தங்குறாரு சென்னையில வந்தா அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு மோசமான ஒரு சூழல் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஸோ இவ்வளவு பிரச்சனைகளை வைத்துக் கொண்டிருக்கிற ஓபிஎஸ் கட்சியை வந்து அது தன்னுடைய ஆதரவாளர்களை வந்து பெருசா கண்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதான் செய்தி. நேற்று கூட பேட்டி கொடுத்தாரு, பேசினாரு, அதெல்லாம் தவறுங்க, நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன், அப்படி பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி கொண்டிருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் வந்து ஓபிஎஸ் ஆதரவாளரை தன் பக்கம் இழுப்பதற்கான எடப்பாடியின் முயற்சியில ஒரு சிறு வெற்றி கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறதான். அப்படின்னா மக்கள் மாறுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஓபிஎஸ் இந்த மாவட்ட செயலர் இன்னொரு மாவட்ட செயலர் தூக்கி போட போறாருன்னு வச்சுங்க, பட் அது வெற்றியை தருமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும்ல. அது ஒண்ணு இருக்கு. இப்ப ஓபிஎஸ்க்கு ஏற்கனவே பாஜக வந்து ஒரே ஒரு சீட்டு தான் கொடுத்தது. அடுத்த 5 எம்எல்ஏக்கள் கூட கொடுக்க மாட்டாங்க போல் இருக்கு சட்டமன்ற தேர்தலில். ஸோ ஓபிஎஸோட நிலைமை கொஞ்சம் மோசமாக தான் இருக்கோ அப்படிங்கிற சந்தேகத்தை இது ஏற்படுத்துகிறது. அதனால அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இன்னும் ஸ்ட்ராங்கா கட்சி வேலைகளை பார்க்க வேண்டும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அவர் ஒரு பக்கம் ஒருங்கிணைப்பு குழு, அதிமுக மீட்பு குழுன்னு வச்சிருக்காரு. புகழேந்தி அவர்களும் இவர் நம்ம கேசி பழனிசாமி அவர்களும் ஒரு பக்கம் ஒருங்கிணைப்பு குழுன்னு வச்சிருக்காங்க. சசிகலா என்ன சொல்றாங்கன்னா, நான் அதிமுகவை ஒன்றிணைக்கிறதுக்காக நான் பாடுபடுறேன், 90% ஒர்க்கு முடிஞ்சாச்சுங்கிறாங்க. இப்படி பல சம்பவங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதிமுக ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எல்லாருக்குமே இருக்கு. காரணம் என்னன்னா, யாரும் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அது எல்லாம் தனித்தனி ரூட்ல போயிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது 2026 நடக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதிமுகவுடைய தலைமை மாறினால்தான் நன்றாக இருக்கும்னு ஓபிஎஸ்ல இருந்து அண்ணன் புகழேந்தியிலிருந்து எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. பட் ஆனா அது நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை 2026 ஒரு படுதோல்வி அடைகிறது அதிமுக அப்படின்னா அப்ப எடப்பாடி தலைமை மீதான ஒரு சந்தேகம் ஏற்படும், அவரை பதவி விலக சொல்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆனா இப்போதைக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லைங்கிறது தான் எல்லோருடைய பார்வையாகவும் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்கள் வந்து தன்னுடைய கண்ட்ரோலை இழந்துட்டாரு. இனிமேல் அவர் கட்சியை கைப்பற்றுவதோ அல்லது பெரிய அளவுல அதிமுகவை மாற்றத்தை ஏற்படுத்துவதோ முடியாது அவரால் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஸோ இதை பற்றி மேலதிக தகவல்கள் வந்தால் நம்ம நிச்சயமா அதை பற்றி பேசுவோம். ஸோ கமெண்ட்ஸ் போயிடலாம். பார்த்துட்டு இருக்க எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எஸ், வணக்கம் ஷிவ், எப்படி இருக்கீங்க? வணக்கம். பழனிசாமியின் மகன் மிதுன் பழனிசாமி, மிதுன் ஆமா, அவர் வந்து விஜய் தரப்பிட பேசி இருக்கிறார். சில யூடியூப் சேனல்கள்ல பேசுறாங்க, உண்மையான்னு கேக்குறீங்களா? இல்ல, அது எனக்கு அதுக்கான தகவல் இல்லை. நம்ம நேரடி தகவல் இருந்தால் கண்டிப்பா அதை பத்தி நம்ம பேசுவோம். இருக்கலாம். அதாவது விஜய் தரப்பு கிட்ட பேசினா விஜய் தரப்பு வந்து கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். 99% அதிமுக விஜய் கட்சி சேருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதாவதுங்க, நாம் தமிழரே வேணாங்கிறாரு விஜய். நாம் தமிழரே வேணான்னு சொல்ற விஜய் அதிமுக எப்படிங்க ஒத்துப்பாரு? அது ஊழல் கட்சி போய் சேர்ந்தார் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல பாதிப்பு தான் ஏற்படும் விஜய்க்கு. பார்க்கலாம். அப்படி இருந்தாலும் அது ஒரு மாற்றத்தை கண்டிப்பா ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா 23 + 10 அப்படின்னா கூட நான் 33, பாஜ இது டிஎம்கேவோட 6-7% குறையுது அப்படின்னா ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க கண்டிப்பா. வேற யாராவது சேர்றாங்க அப்படின்னா இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஒருவேளை விசிகா போய் சேருது அப்படின்னா கண்டிப்பா டஃப் ஃபைட் வித் டிஎம்கே அப்படிங்கிற மாதிரி ஆகும். ஏன் ஆட்சிக்கே அதிமுக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா விஜய் அதுக்கு ஒத்துப்பாரா? ஏன்னா இங்க ஆந்திராவில் நடந்த மாதிரி இங்க நடக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. ஆனால் ஊழல் கட்சியான அதிமுகவோட ஒரு கூட்டணி வைக்கிறாருன்னா விஜய்க்கு பெரிய அளவுல வாக்குகள் மாறாதுன்னு சொல்றாங்க. பார்க்கலாம், வந்தா நல்ல விஷயம் தானே, பார்ப்போம். August 31 OPS Velumani meet in at கோயம்புத்தூரா? ஓ, என்ன ஃபங்க்ஷன் ராஜமாணிக்கம் தெரியல. அது தெரிஞ்சா சொல்லுங்க, நான் கண்டிப்பா அதை பத்தி நம்ம பேசுவோம். ஓ, மெட்டுங்கிறீங்களா? மீட் இல்லை, மெட். ஓகே, ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்காங்கிறீங்க. பட் அதை பத்தின செய்திகள் எதுவும் பெருசா வெளியில வரலையே. வந்தா கண்டிப்பா பேசுவோம். ஓபிஎஸ் விட்டுருங்கன்னு பழனிசாமி சொல்றாருன்னா என்ன சொல்ல வருகிறார்? பழனிசாமி புரட்சி தலைவி தேர்வு தவறு என சொல்ல முயல்கிறாரா? அது அவர்கிட்ட தான் கேட்கணும். அதாவது ஓபிஎஸ் நல்ல தலைவரா இல்லையா அப்படிங்கிறத விட அவர் வந்து சொல்றத தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கலாம் அப்படிங்கிறதால ஜெயலலிதா அவரை முதல்வராக தேர்ந்தெடுத்தார். எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஆட்கள்லாம் தேர்ந்தெடுத்திருந்தா நேரம் எடப்பாடி பழனிசாமி எங்கேயோ போயிருப்பாரு. ஆமா, அவங்களே ஒரு வழி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓபிஎஸ் எல்லாம் வந்து அவங்க சொல்றதை அப்படியே கேட்கிற ஒரு நபர், கண்மூடித்தனமா இருக்கிற ஒரு நபர், அடிமையாக இருக்கிற ஒரு நபராக இருந்தார் அவர். ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை. ஏன்னா நம்பி தானங்க எடப்பாடிக்கு கொடுத்தாங்க சசிகலா. ஆனால் அவர் என்ன பண்ணாரு, அன்னைக்கு அப்படியே பவ்யமா காலில் விழுந்து அந்த பதவி வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் அப்படியா இருந்தாரு, நம்ம அமாவாசை மாதிரி மாறிட்டாரு. அமாவாசை மணிவண்ணன் கதை தெரியும்ல, என்ன கால் படுதுல தள்ளி நில்லு தள்ளி நில்லுன்னாங்க. அந்த மாதிரிதான் சசிகலாவை இவர் நடத்துறாரு இல்லையா? ஸோ அதுதான் அந்த விஷயத்தை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். ஒரே ஒரு விஷயம் தாங்க, அதிமுக என்ற ஒரு கட்சியோட வீழ்ச்சிக்கு காரணமாக இருப்பவர்கள் எடப்பாடி பழனிசாமி, அவருடன் இருக்கிற எல்லோருமே, எல்லா முன்னாள் அமைச்சர்களுமே. காரணம் என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுக இல்லைன்னா 2026 மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அது இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், சரியான ஒரு கூட்டணி அமையலை அப்படின்னா கண்டிப்பா அதிமுக வந்து மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படிங்கிறத நம்ம டெய்லி சொல்லிட்டு இருக்கோம். அந்த காரணத்தை வந்து நம்ம பெருசா என்ன பண்றது, ஒரு பெருசா நம்ம எதிர்பார்க்க முடியாது அதிமுக கூட்டணி இந்த வருஷம், இந்த தேர்தலில், 2026 தேர்தலில். ஆனா ஒரு விஷயம் நடக்கலாம். ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து யாராவது ரெண்டு பெரிய கட்சிகள் அந்த பக்கம் போறாங்க அப்படின்னா அப்போ அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகும், திமுக ஒரு டஃப் ஃபைட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி என்னை பொறுத்த வரைக்கும், ஓ ராஜமாணிக்கம் அப்படி இருக்கா? அப்படி இருந்தா நம்ம குழுவில், நம்ம வாட்ஸ்அப் குழு இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. எனக்கு என்னோட நம்பர் எடுத்து அதை அனுப்புங்களேன், நான் பார்க்குறேன். அந்த கட்டிங் மட்டும் எனக்கு அனுப்புங்க. அப்படி இருந்தால் அதை பத்தி நம்ம கண்டிப்பா பேசுவோம். நிச்சயமா நிச்சயமா. நமக்கு இங்க சென்னை தினமலர்ல எதுவும் பெருசா வரல, அந்த மாதிரி இருக்கலாம். இருந்தா அந்த கட்டிங் எனக்கு அனுப்புங்க. Thank you, thank you Rajamanickam. So இந்த விஷயத்துல அண்ணன் எடப்பாடி அவர்கள் பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாரா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை ஏதாவது திமுக கூட்டணியிலிருந்து யாராவது கட்சிகள் வெளியேறி அந்த பக்கம் போச்சு அப்படின்னா அப்ப பேசலாம். ஆனா அப்போ அவர்கள் கூட விஜய் கிட்ட தான் போக போறாங்க, அதிமுக கிட்ட போக போறது இல்லைங்கிற மாதிரி செய்திகள் இருக்கு. அதனால எது எப்ப எப்படி நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது, பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்படி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழாவிட்டால் திமுக தான் ஆட்சிக்கு வரும். வேற எதுவும் பெருசா மாற்றம் வர வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு இப்போதைக்கு. வேற ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்தால் நிச்சயமா அதை பத்தி நம்ம நிறைய பேசுவோம். அதாவது அரசியல்ல எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். அப்படி ஒரு செகண்ட்ல சில நிகழ்வுகள் மாறும். அது கடைசி 26 தேர்தலுக்கு முன்னாடி கூட நடக்கலாம், தெரியாது நமக்கு. அப்படி நடக்காத வரையில் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது இப்போதைக்கு. அது வரைக்கும் நம்ம அந்த இருக்கிற ஃபேக்டை சொல்லிதான் ஆகணும். வேற ஏதாவது மாற்றங்கள் உள்ள மாற்றங்களுக்கு இந்த அரசியல் கட்சிகள் உட்படும் வரை திமுகவுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. அப்படி இருந்தால் நிச்சயமா அதை பத்தி நம்ம பேசுவோம். திராவிட ஆட்சி அழிக்க வந்துள்ளார்கள் BJP, கலைஞர் மற்றும் ஜெயலலிதா இருக்கிற வரையில் BJP பாடல் ஒன்றும் பண்ண முடியல. விஜய் வருவது BJP வேலையா? ஆதி இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு BJPயால விஜய் வராரா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா விஜய்க்கு அந்த எண்ணம் ஏற்கனவே இருந்ததுங்க. ஒரு 5 வருஷம் முன்னாடி, 6 வருஷம் முன்னாடி நெப்போலியன் அவர்கள்ட்ட விஜய் அவர்கள் பேசும்போது இந்த வார்த்தையை சொன்னார். அப்பெல்லாம் வந்து நெப்போலியனும் அவரும் சேர்ந்து ஒரு படத்தை நடிச்சாங்க. அந்த படம் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ வந்து சொன்னாராம், மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் சார், நீங்களாம் அரசியல்ல இருந்துக்கிறீங்க. அவர்கிட்ட அறிவுரை கேட்டிருக்காரு. அப்ப நெப்போலியனும் அவருமே பேசியிருக்காங்க. நெப்போலியனுக்கு அவருக்கு பிரச்சனை அப்படின்லாம் கூட சொன்னாங்க. ஆனா மிக நெருக்கமாக அவர்கள் அரசியல் பேசினார்கள் அப்படிங்கிறதா உண்மை. அவர்கிட்ட தன்னுடைய ஃபீலிங்கை சொல்லியிருக்காரு 6 வருஷத்துக்கு முன்னாடியே. அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிறது எனக்குமே தெரியும். ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். விஜய் வந்து அதே மாதிரி இன்னும் சிலரிடமும் அந்த மாதிரி அரசியலை பற்றி பேசியிருக்காரு. நான் வந்து இந்த மக்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன் சில இயக்குநர்கள்ட்ட அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் செய்தியாக அப்போ வந்துச்சு ஒரு 6-7 வருஷம் முன்னாடி. அந்த செய்திகள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேரரசுன்னு நினைக்கிறேன், இயக்குனர் பேரரசு கிட்ட பேசியிருக்காரு, நிறைய பேர்கிட்ட பேசியிருக்காரு. அந்த செய்திகள் அப்போ வந்து அது குறுஞ்செய்திகளாக ஒரு சின்ன சின்ன சினிமா செய்திகளோட வரும். அது அதை நம்ம யாரும் பெருசா எடுத்துக்கல. பட் எனக்கு மனசுல தோணுச்சு, விஜய் கண்டிப்பா கட்சி ஆரம்பிப்பார். ஏன்னா விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்போ அவருக்கும் அது மனசுக்குள்ள தோன்றி இருக்கலாம். விஜயகாந்தே 10% ஓட்டு வாங்குறாருன்னா நம்ம என்ன அதை விட அதிகமா வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து விஜய் அவர்களுக்கு வந்திருக்கலாம். ஸோ அதனாலதான் அவர் இப்ப அரசியல் கட்சியாக தன்னை கன்வெர்ட் பண்ணிக்கிறாரு. அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு விஷயம் உண்மைங்க, எந்த விஷயம் எப்படி இருந்தாலும் விஜய் என்கிற கலைஞன் சினிமா துறையை விட்டு வர்றதுங்கிறது எனக்கு அவ்வளவு உகந்ததாக படவில்லை. ஏன்னா அவர் அரசியலுக்கு வந்தாலும் ஆட்சிக்கு வருகிற வரை அவர் படம் நடிக்கணுங்கிறது தான். அப்படி படம் நடிச்சாருன்னா தான் மக்கள் தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். அவர் படத்தை விட்டுட்டு வெறும் அரசியலை மட்டும் பண்றாருன்னு வச்சுங்களேன், அவர் எத்தனை நாளைக்கு ஒரு நியூஸா இருக்க முடியும், தலைப்பு செய்தியா இருக்க முடியும்? தலைப்பு செய்தியா இல்லைன்னா அவரை மறந்துடுவாங்க மக்கள். அந்த விஷயம் நடக்கும். எம்ஜிஆர் வந்து கடைசியா தான் முதலமைச்சர் ஆகிற வரை படம் நடிச்சுட்டே இருந்தார். 76ன்னு நினைக்கிறேன், 77 ஆட்சிக்கு வர்றது கூட 76 உலகம் சுற்றும் வாலிபன், 75 76 உலகம் சுற்றும் வாலிபன் ஒரு படங்க. அதுதான் அவர் கடைசியா நடிச்ச படம்னு நினைக்கிறேன், ரிலீஸ் ஆன படம். அந்த படத்தோட ரிலீஸுக்கு அவ்வளவு பாடுபட்டார் அவர். அந்த ரீலெல்லாம் எரிக்கப்பட்டது, அப்படிலாம் நடந்துச்சு. ஆனால் அதுல மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது அந்த படம், எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி சில நிகழ்வுகள் அப்படி நடக்கும். அதனால அவர் தொடர்ந்து நடிக்கிறது தான் அட்வைசபிள் அப்படிங்கிறது நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அவர் என்ன நினைக்கிறாருன்னு தெரியாது. பட் அப்படி நடந்துட்டாருன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். பார்க்கலாம். அரசியல்ல எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். பட் விஜய் கூட ஆட்சிக்கு வரலாங்க. ஏன்னா விஜய் கூட ஒரு ஸ்ட்ராங் கூட்டணி அமைதுன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தலாம், சொல்ல முடியாது. ஆனால் அவர்கிட்ட இருக்கிறது 10% ஓட்டு தான். அதுக்கு இணையா 30% ஓட்டு வரணும்னா அதிமுக அவர் சேரலாம், இல்லை BJP கூட்டணியில போய் சேரலாம், யாருக்கு தெரியும். அப்படிலாம் சேர்ந்தாருன்னா அவர் அரசியலை பெருசா மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. பார்க்கலாம். இதுதான் அவருடைய அரசியல் பாதை அப்படிங்கிறத அவர் சொல்லாத வரைக்கும் நமக்கு யாருக்கும் தெரியாது. Let it be, let him do it, let him start it, அவ்வளோதான். வேற அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும் சொல்ல முடியும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் அரசியலை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். So thank you all and ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you.